வணக்கம் நண்பர்களே, இன்று திக்பலத்தை பற்றி தெரிந்து கொள்வோம். குரு மற்றும் புதன் ஆகிய கிரகங்கள் ஒன்றாவது இடத்தில் திக்பலம். சந்திரன் மற்றும் சுக்கிரன் நான்காவது இடத்தில் திக்பலம். சனி பகவான் ஏழாம் இடத்தில் திக்பலம். சூரியன் மற்றும் செவ்வாய் பத்தாம் இடத்தில் திக்பலம். இந்த திக்பலம் தசாபுத்தி காலங்களில் நடைபெறும். அதாவது குரு தசா புத்தி காலங்களில் குருவின் காரத்துவமான பெயர், பொருள், ஆபரணங்கள், ஆசிரியர், குருமார்கள் போன்ற காரத்துவங்கள் திக்பலம் பெறும். அதாவது நீங்கள் ஏற்கனவே ஆசிரியராக இருந்தால் அந்த பணியில் உங்களது பெயர் சிறப்பாக அமையும். இந்த திக்பலம் காலங்களில், குரு தசாபுத்தி காலங்களில் பொன்பொருள் சேர்ப்பீர்கள். இந்த திக்பலம் காலங்களில், தசாபுத்தி காலங்களில், குரு தசாபுத்தி காலங்களில் பெரியவர்களின் ஆதரவு, மதிப்பு உங்களுக்கு இந்த தசாபுத்தி காலங்களில் கிடைக்கும். குரு தசாபுத்தி காலங்களில் கிடைக்கும். அதுபோல புதன் புதன் திக்பலம் பெறும்போது தசாபுத்தி காலங்களில் உங்களது பேச்சு திறமை நன்றாக இருக்கும். உங்களது பேச்சு அதிகம் கவனிக்கப்படும். உங்களுக்கு நகைச்சுவை உணர்வு அதிகமாக இருக்கும். எளிதில் எதையும் நகைச்சுவையுடன் ஏற்றுக்கொள்வீர்கள். நடிப்பு திறமை அதிகமாக வரும். நடிப்பில் நீங்கள் இருந்தால் உங்களுக்கு பெயர் கிடைக்கும். இதேபோல பத்தாவதில் சூரியன் திக்பலம் பெறும்போது, சூரியன் பத்தில் திக்பலம் பெறும்போது சூரிய தசாபுத்தி காலங்களில் உங்களுக்கு பதவி கிடைக்கும், பதவி உயர்வு கிடைக்கும், அரசியலில் பதவி இருக்கும், பதவி கிடைக்கும், தலைவனாக நீங்கள் ஏற்றுக்கொள்ளப்படுவீர்கள். அதேபோல் செவ்வாய் பத்தில் திக்பலம் பெறும்போது சீருடை வேலை கிடைக்கும். போலீஸ் வேலை, இராணுவ வே வேலை, சீருடை பணிகள் கிடைக்கும் இந்த திக்பலம் காலங்களில். ஏழில் சனி திக்பலம் பெறும்போது உங்களுக்கு நல்ல வேலை அமையும். வேலையில் நீங்கள் தனித்துவம் காட்டுவீர்கள். உங்களது வேலை அங்கீகரிக்கப்படும். முதலாளியாக இருக்கும்போது உங்களுக்கு சிறந்த பணியாளர் அமைவார்கள், நல்ல தொழிலாளர்கள் அமைவார்கள். நீங்கள் சொல்லும் வேலையை சரியாக செய்வார்கள் சனி திக்பலம் பெறும்போது. சுக்கிரன் நாளில் திக்பலன் நல்ல வீடு, கார், நல்ல மனைவி போன்றவை கிடைக்கும் இந்த திக்பலம் காலங்களில். சுக்கிரன் திக்பலம் பெறும்போது, சுக்கிரன் நாளில் திக்பலம் பெறும்போது சுக்கிர தசா சுக்கிர புத்தி நடக்கின்ற காலத்தில் கார் வாங்குவீர்கள், வீடு வாங்குவீர்கள், அழகான மனைவி அமைவார்கள். சந்திரன் திக்பலம் பெறும் காலங்களில் உங்களது மனது சந்தோஷமாக இருக்கும்.
கடை சிறப்பாக நடக்கும். கடை வைத்திருந்தால் சிறப்பாக நடக்கும். இல்லை கடை வைக்கும் எண்ணம் இருந்தால் திக்பலம் காலங்களில் சந்திரன் தசாபுத்தி காலங்களில் கடை வைக்கும் யோகம் அமையும் போன்ற திக்பலங்கள் இந்த காலங்களில் சிறப்பாக இருக்கும். திக்பலம் பெற்ற கிரகம் தசாபுத்தி காலங்களில் மட்டும் சிறப்பாக அமையும். நன்றி நண்பர்களே. BuyMote app. இந்த BuyMote app என்பது ஆன்லைன் பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம வெளியில் கடையில் வாங்குகிற பொருள்கள், சூப்பர் மார்க்கெட்டில் வாங்குகிற அனைத்து பொருட்களும் இந்த BuyMote online ஆப்பில் வாங்கி பயன்பெறலாம். அதுவும் மற்ற ஆன்லைன் ஷாப்பிங்கை விட இந்த BuyMote ஆப்பில் மிக குறைவான விலையில் கிடைக்கும். இந்த BuyMote app play ஸ்டோரில் கிடைக்கும் மற்றும் ஆப்பிள் ஸ்டோரில் கிடைக்கும். டவுன்லோடு செய்து பயன்படுத்தி கொள்ளுங்கள் இந்த BuyMote ஆப்பை.